கோவை வாய்ஸ், உண்மையை உரக்கச் சொல்லும் செய்தியாளன்.
கோவையில் நாராயண் சேவா சன்ஸ்தான் இலவச செயற்கை மூட்டு முகாம். தமிழகத்திலேயே முதல் முறையாக ராஜஸ்தானின் உதய்பூரைச் சேர்ந்த புகழ்பெற்ற மற்றும் தேசிய விருது பெற்ற என்ஜிஓ நாராயண் சேவா சன்ஸ்தான் தமிழகத்தின் கோயம்புத்தூரில் மாற்றுத்திறனாளிகளின் நலனுக்காக தனது முதல் மெகா இலவச செயற்கை மூட்டு முகாம் ஏப்ரல் 28ல் KNJ Pudur பிரிவில் உள்ள மகேஸ்வரி பவனில் நடக்கிறது.
எல்லா பேருக்கும் வணக்கம். நான் சந்தோஷ், மகேஸ்வரி சபா செக்ரட்டரி, கோயம்புத்தூர். இப்போது நம்ம இங்கே கோயம்புத்தூரில், தமிழ்நாடுல நாராயண்ஸ் ஆர்டிஃபிஷியல் லிம் மெஷர்மெண்ட் கேம்ப்பு கோயம்புத்தூரில் பண்ணுறாங்க, மகேஸ்வரி சமாஜ் தடாகம் ரோட்டில். அவர் அங்கேருந்து உதய்பூர் நாராயண் ஆர்டிஃபிஷியல் லிம் மெஷர்மெண்ட் கேம்ப்பு, அங்கே தான் அவரோட ஹெட் ஆஃபீஸு. அங்கேருந்து ஸ்ரீ ரஜத்ஜி கோட், ஹெட் ஃபண்ட் ரைசிங் கமிட்டியோட மெம்பர், அவர் வந்திருக்கிறாரு. இப்போ இங்கே இது வரைக்கும் டோட்டல் இந்தியாவில் 39,000 limb free of cost பண்ணியிருக்காங்க. அவுட் ஆஃப் இந்தியாவில் கூட 3800 லிம்ஸ் சவுத் ஆப்பிரிக்காவில் அவர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த டெக்னாலஜி புதுசாக டெக்னாலஜி இருக்க, it's first time in India, German technology. இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் கோயம்புத்தூர் கேம்போட போயிட்டு இருக்குது. இது வரைக்கும் 800 பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் போயிட்டே தான் இருக்குது. சாட்டர்டே வரைக்கும் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு. சண்டே கேம்ப் காலையில் 8 ஓ கிளாக் டு சாயங்காலம் 4 ஓ கிளாக் வரைக்கும் இருக்கு. ஸோ இப்போ கூட ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். அதோட நம்பர் இருக்குது 8660465405. இந்த நம்பரில் கூப்பிட்டுட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். So this is the final Saturday வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம கெப்பாசிட்டி அவரோட ஃபுல்லில் 1000 பர்சனுக்கு அவர் மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். இப்போ இது மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த லிம் ரெடி பண்ணுறதுக்கு it will take minimum 40 to 45 days. இப்போ மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு 45 நாளுக்கு அப்புறமா சேம் அதை லிம்பு கொண்டு வந்துட்டு ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு 45 டேஸ்க்கு அப்புறம் வருவாங்க. அவர் லாஸ்ட் 25 இயர்ஸ் இந்த ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் சர்வீஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. இது வரைக்கும் 39,000 லிம்ப் போட்டிருக்காங்க. 39,000 லிம்பு போட்டாச்சு. அது இந்தியா தவிர அவுட் ஆஃப் இந்தியா கூட பண்ணியிருக்காங்க. 3800 பேருக்கு சவுத் ஆப்பிரிக்காவில் கூட பண்ணியிருக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல ஃபர்ஸ்ட் டைம் தான், இந்த தமிழ்நாடுல ஃபர்ஸ்ட் டைம் தான். And very super success. 800 பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சு. லாஸ்ட் 15 டேஸில் 800 பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. இது மகேஸ்வரி சபா, கோயம்புத்தூர் கேஎன்ஜி புதூரில், ஃபர்ஸ்ட் டைம் இன் கோயம்புத்தூர்.
கோவை வாய்ஸ், உண்மையை உரக்கச் சொல்லும் செய்தியாளன்.